ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தின் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்து அடிபொற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் 31வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் ஏரொளி சக்கரம் மூலமாக எழுகின்ற ஆற்றலில் நம் பகையை வெல்லலாம் என்று இப்பாடலில் கூறுகிறார். இதோ அந்த பாடல். கூறிய சக்கரத்து உள்ளெழு மந்திரம் மாறி இயல்பாக அமைந்து விரிந்திடும். தேறிய அஞ்சுடன் சேர்ந்து எழு மாரணம் மாறி இயல்பாக மதித்துக் கொள்வார்க்கே. கூறிய சக்கரத்து உள்ளெழு மந்திரம். இங்கே கூறிய சக்கரம் என்பது ஏரொளி சக்கரம். இந்த ஏரொளி சக்கரத்தில் பதிக்கப்பட்ட மந்திரமானது மாறி இயல்பாக அமைந்து விரிந்திடும், ஆறு விதமாக அமைந்து அதன் ஆற்றல் வெளிப்படும் என்கிறார். அந்த ஆறு ஆற்றல்கள் என்ன? தேறிய அஞ்சுடன் சேர்ந்து எழு மாரணம், மாரணத்தோடு ஐந்து விதமான ஆற்றல்கள் வெளிப்படும். அவை தம்பனம், மோகனம், வசியம், உச்சாடனம், விந்துவேசனம், இதோடு மாரணம். இங்கே மாரணம் என்று கூறப்படுவது மந்திரத்தால் மரணத்தை உண்டாக்குது. மாறியல்பாக மதித்துக் கொள்வார்க்கே. எவர் ஒருவர் தன்னுடைய பகையை வெல்ல விரும்புகிறார்களோ அவர்களுக்கு இந்த ஏரொளி சக்கரமானது இந்த ஆறு விதத்தில் ஆற்றலை வெளிப்படுத்தும் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் கூறிய சக்கரத்து உள்ளெடு மந்திரம் மாறியல்பாக அமைந்து விருந்திடும். தேறிய அஞ்சுடன் சேர்ந்து எழு மாரணம் மாறியல்பாக மதித்துக் கொள்வார்க்கே. சக்தி வாய்ந்த ஏரொளி சக்கரத்தில் பதிக்கப்பட்ட மந்திரமானது ஆறு விதமாக அமைந்து அதனுடைய ஆற்றலை விரிவடை செய்கிறது. அந்த ஆறு ஆற்றல்கள் என்னவென்றால் தம்பனம், மோகனம், வசியம், உச்சாடனம், விந்துவேசனம் மற்றும் மாரணம். இந்த ஆணையும் வைத்துக்கொண்டு நம்முடைய பகையை வென்றுவிடலாம் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.